சசகலிதம் யாபலா நிருத்யபுத்தே கோதா தஸ்யை நமைதமிதம் பூய ஏவாஸ்து பூயவ. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணுதிருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினி வேங்கடவர்க்கு என்னை விதியென்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. நம சதசே. அற்புதமான மார்கழி மாதத்தின் இருபத்தி ஏழாம் நாளான இன்று கூடாரவள்ளி நாள்.
பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பதினாறு, பதினேழு மட்டும் பதினேழு, பதினெட்டு, பதினெட்டு ஒரு நாள்.
இன்றைய பாசுரம்: கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா உந்தன்னை பாடி பறைகொண்டு யாம்பெரு சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடரமே தோள்வளையே தோளே செவிப்பூவே பாடரமே என்றனைய பல்கணனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால்சோறு மூட நெய் பெய்து முழந்தை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
பதினாறு, பதினேழு, பதினெட்டாம் தேதி முதல்ல செய்துதான் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை. அதனால வரத்துக்கு இது கரெக்டா இருக்கும்ன்றதுக்காக.
இந்த பாசுரத்திற்கு ஆச்சாரியன் ஸ்ரீமத் முட்கூர் அழகிய ஸ்ரீங்கர் சாதிச்ச அர்த்தம், தன்னை ஆசிரயித்தாதவர்களை கூட ஜெயிக்கக்கூடிய குணத்தை உடையவனான பசுக்களை ரட்சிக்கக்கூடிய கோவிந்தா என்ற பெயருடையவனே, உன்னை பிரீத்திக்கும் போட்டுவிட்டு பாடி பிராபியத்தை பெற்று நாங்கள் பெரும்படியான சம்மானமானது இந்த நாட்டில் உள்ளவர்கள் புகழும்படி உபகார விசேஷத்தால் கையில் பூணக்கூடிய வளையல்கள், தோளுக்கு ஆபரணமானிய தோள் வளைகள், காதணியான தோடு, காதில் கர்ணப்பூ, காலினியும் பாடகம் என்றா போலே பல ஆபரணங்களும் நீயும் நப்பின்னையுமாக இருந்து பூட்ட நாங்கள் நன்றாக தரிக்க கடவோம்.
கான்டாக்ட் கான்டாக்ட் தான் அவர் பேர் மட்டும் எனக்கு ஞாபகம் வரணும். மந்திரம்
திருப்பரிவட்டங்களை நீ உருட்ட வேண்டும். அதற்கு பின் பால் சோறு மூடும்படி நெய் பரிமாறி முழண்டை வழியும்படி பிரிந்துபட்ட இடமெல்லாம் போடும்படி நீயும் நானும் சேர்ந்திருந்து சுகிக்க வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் இந்த பாசு சொல்றா.
இல்ல இல்ல யாராவது கூப்பிட்டு வந்தான்னா ஆமா சுத்தமா மைண்ட்ல இல்ல யாரு. ஆமா, அவர் எழுதி இருக்கிறது மூணு பேர் தான். மூணு பேர் கொடுத்தாச்சு.
இந்த பாசுரத்துல கண்ணன் கேட்ட வரத்தை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறான். அவளுக்கு என்ன வேணுமோ அதை கொடுக்கறதுக்கு தயாராகிவிட்டான். உறுதி அப்படின்றது ஆண்டாளுக்கு தெரிஞ்சு போயிடுது.
பதினேழு பத்தொன்பது ரெண்டு நாள் இருக்குமா? என்னைக்கு பண்ணணும்னு சொல்லுங்க.
அதாவது
பதினேழு பதினேழு வந்து வெள்ளிக்கிழமை.
இருபத்தி ஆறு நாட்களாக ஆண்டாள் பண்ண இந்த விரதத்துடைய பலனை ஆண்டாள் இன்னைக்கு கிடைச்சிடுத்து அப்படின்றதுல உறுதியா நம்புறா.
ஆமா, ராப்பத்து சாயங்காலம் சிக்ஸ் ஓ கிளாக் ஆரம்பிக்கும். எயிட் ஓ கிளாக் வரைக்கும் ஃபங்க்ஷன். எயிட் ஓ கிளாக்கு
கண்டிப்பா கண்ணன் தன்னை திருமணம் செய்து கொள்ள சம்மதித்து விட்டான்.
ஆமா, ஃபுல்லாவே மந்திரம் தான் அதுல.
நேர இன்னும் சொல்லல, இருந்தாலும் அவனுடைய பேசுற விதம், என்னெல்லாம் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கேன்னு அவன் சொல்ற விதம், அது மட்டும் இல்லாமல் நப்பின்னையும் அவர்களுடையே வந்து எல்லாத்தையும் எடுத்து கொடுக்கிறார்.
செவன் ஓ கிளாக் மேலன்னா இங்க யாராவது பாடுறதுக்குன்னு நினைக்கிறேன். பாடுறதுக்கு ஏற்பாடு ஆயிருக்கா? பாடுறதுக்கு பாடி முடிச்சா இல்லைன்னா உபன்யாசம் சொல்லுவா. முடிச்சு பார்த்துட்டு பிரசாதம் வாங்கி
அதனால ஆண்டாளுக்கு பரம சந்தோஷம்.
ஈவினிங் செவன் டு எயிட்.
இன்னைக்கு கண்ணன் நம்மளுடைய இதை தீர்த்து வைத்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆனா ஆண்டாள் மகிழ்ந்த தினம் இன்னைக்கு.
சரியா? ஆறுலேருந்து எட்டு ஃபங்க்ஷன் சுவாமி.
அதனால தான் இன்னைக்கு கூடாரவல்லி அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளையும் கண்ணனையும் சேர்த்து வைக்கக்கூடிய வைபவத்தை எல்லா திருக்கோயில்களையும் பண்றான்.
ஏழரை மணிக்கு சாதம் பார்க்கணும். சாயங்காலம் சாயங்காலம். ஆமா, பேர் சொல்லுங்க.
இந்த கூடாரவல்லியும் கூடாரவல் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படின்னு ஆண்டாள் சொல்றான்.
ஆ, அது சுந்தான கான்டாக்ட்
அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, கூடாரை அப்படின்னா எதிர்ப்பவரை. பகவான் ஒரு ஒரு அப்பா இருக்கார், அப்பாவுக்கு பத்து குழந்தை இருக்கு. அந்த பத்து குழந்தையும் அப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த குழந்தையும் அப்பா வெறுக்க மாட்டார். ஆனா ஒருவேளை அந்த பத்து குழந்தையில ஏதோ ஒரு குழந்தை அப்பாவை பிடிக்காம போய் அப்பாவுக்கு தொந்தரவு பண்ணணுன்றதுக்காக மத்த ஒன்பது குழந்தைய துன்பப்படுத்திட்டு அப்படின்னா அப்பா கண்டிப்பா அந்த பத்தாவது குழந்தைக்கு தண்டனை கொடுப்பார்.
த்ரீ செவன்.
அதத்தான் கூடாரை. கூடாரைனா அவருக்கு எதிரி கிடையாது, அவரை எதிரியாக நினைப்பவர்கள். பகவானை யார் எதிரியா நினைக்கிறார்களோ அவரை அவர் எளிதில் வெல்லக்கூடியவர். சிசுபாலன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தான்.
ரேஷ்மி, இந்த மாமி ஃபோன் பண்ணியிருந்தா கல்யாணம் டிக்கெட் கொடுத்தா எதுக்குன்னு தெரியல.
சிசுபாலன் பகவான திட்டின்டே இருப்பான். எப்ப பார்த்தாலும் திட்டுறதுதான் அவனுடைய வேலை. சிசுபாலன் குழந்தையா பிறக்கும் பொழுது அவனுக்கு நாலு கைகள் இருந்தது. அப்போ ஒரு ரிஷி ஒருத்தர் பார்த்து என்ன சொன்னார், யார் ஒருத்தர் வந்து உன் குழந்தைய பார்க்கும் பொழுது ரெண்டு கைகள் மறைந்து போதுமோ அவனால் உன்னுடைய மகனுக்கு மரணம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார்.
பிரச்சனையே இல்லை.
எல்லாரும் வந்தா எந்த சேஞ்சும் நடக்கல.
சமையல்காரர் இருந்தாருன்னா எனக்கு ஒரு பூஸ்ட்.
ஆனா கண்ணன் அப்ப அவனும் சின்ன பையன் தான். அவன் வந்து முதல் தடவை பார்த்த உடனே
நாம பண்ணி நம்ம வேலையை செய்வோம்.
நீங்க சொல்லிட்டு போதே காதுல விழுந்தது.
சிசுபாலனுடைய இரண்டு கைகள் மறைந்து போயின.
உண்மையாதான்.
உடனே தெரிஞ்சு போயிருந்த அவன் அம்மாக்கு கண்ணனாலதான் தன்னுடைய மகனுக்கு மரணம் அப்படின்னு.
அதுவும் தூக்கத்துல கரெக்டா சொல்லியிருக்கேன் போறோம்.
இல்ல நீங்க
இன்னும்
அப்ப என்ன
யாருமே
ஒரே ஒரு நாள் இருந்தா, இன்னும் ஒரே ஒரு நாள் இருந்தா பக்கத்து பக்கத்து ராம முடிஞ்சிருது.
கேட்கிறா, என்னுடைய மகனை நீ வதம் பண்ண கூடாது அப்படின்றான்.
பக்கமா
அது கண்ணன் என்ன சொல்றான், நான் வதம் பண்ணணுன்றது என்னுடைய நோக்கமே இல்லை, ஆனா
வச்சுக்கிறேன். எனிவே.
இது ஆயிரத்தி ஒரு சுண்டல் இருக்கு.
அவ என்ன என்கிட்டயோ என்னுடைய பாகவதர்கிட்டயோ அபச்சாரப்பட்டா நூறு முறை நான் மன்னிப்பேன், நூறாவது முறைக்கு மேல நூத்தி ஒன்னாவது பண்ணா கண்டிப்பா தண்டிப்பேன் அப்படின்னு சொல்ற.
சிக்ஸ் தௌசண்ட் ஆறாயிரம் ரூபாய் பேலன்ஸ் கட்டிடுறீங்களா? இல்ல நான் வேற பார்க்கணுமா?
இந்த சிசுபாலன் அவன் அபச்சாரம் வேணும்னே பட்டுட்டே இருந்தான்.
கட்டிட்டீங்க இல்லையா? ஏன்னா நானே இருக்க மனோஜ்
அவனுக்கு கண்ணனை பார்த்தா பிடிக்கல, கண்ணனை திட்டின்டே இருக்கான்.
இப்ப பேலன்ஸ் ஃபைவ் தௌசண்ட் ப்ரீபே பண்ணலாம்.
இந்த சிசுபாலன் யாரு? ஜெய விஜயர்கள் மூணு வரம் எடுத்தா இல்லையா, மூணு பிறவி.
ஆ அப்படியா?
அந்த மூணு பிறவியில ஒரு பிறவியில ஜெய இரண்யாட்சகன் இரண்யகசிபு, இன்னொரு பிறவியில ராவணன் கும்பகர்ணன், இன்னொரு கண்ணனுடைய அவதாரத்தும் போது சிசுபாலன் தந்தவக்ஷரன் வந்தான்.
நான் இதை அப்ப டுவெண்ட்டி எடுத்து வச்சுக்கட்டுமா? இல்ல டுவெண்ட்டி எடுத்து வச்சுக்கட்டுமா? இருபதாம் தேதி. ஆமா, இருபதாம் தேதி தான் எல்லாமே ஸ்பிளிட் ஆகும்.
அந்த சிசுபாலன் அதை அதனால அவனுக்கு எதிர்த்துதான் தீரணும், அது அவனுடைய கர்ம வினை.
நீங்க கொடுத்துருங்க, டூ தௌசண்ட் கொடுத்துருங்க, நான் பேலன்ஸ் என்னன்னு பாக்குறேன்.
எதிர்த்துட்டே திட்டின்டே இருந்தான். கடைசியில அவனுடைய மன்னிப்பு அந்த நூறு மன்னிப்பு தாண்டி போன அப்புறமா பகவான் தன் சக்கராயுதத்தை விடுத்து அவன் கழுத்தை அறுத்து வதம் செய்தார்.
சரியா? தேதி மாத்தல, டூ தௌசண்ட் போதும்.
ஆனால் என்ன பெரிய விஷயம்னா, அவன் செத்து போன அன்னைக்கே அன்றையே எல்லாரும் பார்க்கும் பொழுது அவன் வைகுண்டத்திற்கு போனான் அப்படின்னு மகாபாரதம் சொல்லியிருக்கு.
ஆமா, அன்னைக்கு சுவாமியோட சுண்டலை. நீங்க வந்து மூணுமே டூ தௌசண்ட்
அப்ப தர்மபுத்திரெல்லாம் கேட்கிறார், இவ்வளவு பாவம் பண்ணானே அப்பவும் கூட அவனுக்கு வைகுண்டமா அப்படின்னா அவன் என்னையே நினைத்துக் கொண்டிருந்தான் அப்படின்னு கண்ணன் சொல்றார்.
ஓகே வாங்க.
அப்போ தன்னை எதிர்த்தவர்களை, தன்னை அதாவது கிருஷ்ணரை பிடிக்கலன்னு சொன்னவாள ஜெயிக்கக்கூடியவர். ராவணனை ஜெயிச்சார், கும்பகர்ணனை ஜெயிச்சார், இந்த பிரம்ம நரகாசுரனை ஜெயிச்சார், கம்சன், இந்த மாதிரி. ஆனா இந்த வார்த்தையில ஒரு மறைஞ்சிருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கூடாரை வெல்லும் கோவிந்தா அப்படின்னா என்ன? பிடிக்காதவர்களை ஜெயிக்கக்கூடியவர். அப்ப பிடிச்சவர்களை என்ன பண்ணுவார்? இந்த கேள்விக்கு பதில் என்னன்னா, தன்னை அன்பு தன்னிடம் அன்பு செலுத்துவரிடம் தோற்பவர் அப்படின்னு அர்த்தம்.
கல்யாண உற்சவம் சாயங்காலம் ஆறு மணிலேருந்து எட்டு சுவாமி. இன்னும் அதுக்கும் மஞ்சள் ஆயிரம் இனிமேதான் பார்க்கணும்.
தன்கிட்ட யார் ரொம்ப அன்பா இருக்காளோ அவர்கிட்ட அவர் தோத்து போயிடுவாராம். அந்த அளவுக்கு அவர் ஆசை இருக்கக்கூடியவர்.
ஒரு டிக்கெட் ஆயிரம் ரூபாய், மூணு பேரோ பன்னெண்டு பேரோ இருக்கா, அவ்வளவுதான்.
எப்படி அப்படின்னா, மகாபாரத போர் ஆரம்பிக்க போறது. அந்த போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கிருஷ்ணர்கிட்ட போய் ஒரு கிருஷ்ணர் ஒரு பிரதிஜை பண்றார், இந்த போர்ல நான் ஆயுதம் எடுக்க மாட்டேன் அப்படின்னு.
ஆமா, அது இல்லாம ஆறு தளிகை போடணும். இருக்கே வாத்தியக்காரர் இருக்கான், வாத்தியக்காரர் ஐயாயிரம் ரூபாய், ஆறு எட்டாயிரம் ரூபாய்.
இத வந்து விஷயம் வந்து பீஷ்மருக்கு தெரிய வரும்.
அது ரெண்டும் இந்த ஷீட்ல வந்துடும். ஆறு தளிகை இருக்கு இன்னும்.
பீஷ்மர் கிருஷ்ணனுடைய நல்ல பக்தர், அவர் நாராயண பக்தர், எல்லாத்தையும் ஒழுங்கா பண்றவர்.
அதுக்கப்புறம் வச்ச ஒரு தளிகை குறைஞ்சபட்சம் மூவாயிரம் ரூபாய்.
இருந்தாலும் அவர் இருக்கிற இடம் வேற, இடத்துக்கு ஏற்ற மாதிரி வேலை பண்ணிட்டு இருக்கார்.
ஆறு தளிகை ஆறு மூணு பதினெட்டு, இன்னும் பதினெட்டு பேர் கூட இல்லாம இது வரும்.
ஆனா அவர் என்ன சொல்றார், கண்ணன் ஆஹ் ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு பிரதிஜை பண்ணிருக்கான், நான் பதில் பிரதிஜை பண்றேன், கண்ணனை நான் ஆயுதம் எடுப்ப எடுக்க வைப்பேன் அப்படின்றார்.
வெத்தலை பாக்குக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் வரும். தேங்காய் வெத்தலை பாக்கு போடுவாங்க. அது இல்லாம இதுல அர்ச்சகரெல்லாம்
அப்படின்னு அவர் ஒரு போட்டி சவால் கொடுக்கிறார். இந்த விஷயம் கண்ணனுக்கு தெரியாது.
மீறும் முடிஞ்சா ஒரு ஆயிரம் ரூபாய் டிக்கெட் வரும், அவ்வளவுதான்.
அவர் ஒண்ணும் சொல்லல. போர் நடக்கிறது, தினமும் நடந்துட்டு இருக்கு. அர்ஜுனன் சண்டை போட்டுட்டே இருக்கான். ஒரு நாளும் பீஷ்மரை தாண்டி அவனால போடவே முடியல. பீஷ்மர் நல்ல உறுதியா எடுத்து நிக்கிறார். இதை பார்த்து கண்ணனுக்கு கோபம் வருது. அர்ஜுனனை பார்த்து கேட்கிறார், அர்ஜுனா நீ சண்டை போடுறதுக்கு வந்தியா இல்லாட்டி சும்மா பேசிட்டு இருக்கிறது வந்தியா? இந்த மாதிரி சண்டை போட்டா நம்ம ஜெயிக்கவே முடியாது. நீ இன்னும் கொஞ்சம் வீரமா சண்டை போடணும், இன்னும் கொஞ்சம் கோபமா சண்டை போடணும், ஆக்ரோஷமா சண்டை போடணும்ன்ற சண்டை போடுறான். எவ்வளவோ முயற்சி பண்றான், ஆனா ஒண்ணும் அவரை தாண்டி போட முடியல. ஒரு ஸ்டேஜ்ல நாராயணனுக்கு கோபம் வந்து கண்ணன் என்ன பண்றார், அவருடைய தேர்ல இருந்து கீழே இறங்கி கீழே இருக்கிற ஒரு தேருடைய சக்கரத்தை எடுத்து அதையே ஆயுதமா மாற்றி பீஷ்மரை அடிப்பதற்காக போனார். அப்போ பீஷ்மர் என்ன பண்ணார், இந்த வினாடிக்கு தான் காத்துட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு தன்னுடைய அன்பை கீழே போட்டுட்டு கையை கூப்பி நின்னாராம். அப்ப அர்ஜுனன் ஓடி வரான். கண்ணா கண்ணா அப்படி செய்ய வேண்டாம், உனக்கு அவப்போயே வர வேண்டாம், நீ வந்து பிரதிஜை எடுத்திருக்க, ஆயுதம் எடுக்க மாட்டேன்ட்டு, என்னால அந்த பிரதிஜைக்கு எந்த பஞ்சமும் வர வேண்டாம், நானே ஒழுங்கா சண்டை போடுறேன் அப்படின்னு எழுந்து வந்து தேர்தலில் உட்கார்ந்தான்.
பதினாறு
இப்போ மக்களை பொறுத்த வரைக்கும் என்ன, கண்ணன் அவருடைய பிரதிஜையிலிருந்து தோற்று விட்டார்.
ஏ கல்யாண
யார் ஜெயிச்சது பிரதிஜையில? யார் விட்ட சவால் ஜெயிச்சது? பீஷ்மர் விட்ட சவால் ஜெயித்தது. பீஷ்மர் கண்ணனை நான் ஆயுதம் எடுக்க வைப்பேன் அப்படின்னார். கண்ணன் நான் ஆயுதம் எடுக்க மாட்டேன்னு சொன்னார். கடைசியில யார் ஜெயிச்சார்னா பீஷ்மர் தான் ஜெயிச்சார். அதுதான் கண்ணனுடைய மகாத்மியம். அவர் நினைச்சிருந்தா ஆயுதத்தை எடுக்காமையே அர்ஜுனுக்கே அர்ஜுன வச்சு ஜெயிக்க முடியுமே. அவர் என்னன்னா தன்னுடைய பக்தன் தோத்து போடக்கூடாது. அதே தான் அர்ஜுனுக்கும் பண்ணார். எத்தனை பெரிய பகவான், எவ்வளவு பெரியவர், உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன், மயர்வர மதிநலம் அருளினன் எவனவன், அயரரு அமரர்கள் அதிபதி எவனவன், அமரர்களுக்கெல்லாம் அதிபதின்னு சொல்லப்படக்கூடிய ஸ்ரீமன் நாராயணன் ஒரு சாதாரண நரனுக்கு, மனிதனுக்கு தேர் ஓட்டுற, குதிரைய குளிப்பாட்டுற. அவன் தேர்ல இருந்து இறங்கும் பொழுது தேரோட்டி எப்படி இருப்பான் அப்படின்னா, குனிஞ்சு நிற்பான்.
மனோஜ்குமார். Seventeenth date Friday evening, Friday evening நான் ஃபோன் பண்றேன் உங்களுக்கு ஈவினிங் வைஃபை.
அவருடைய முதுகுல காலை வச்சு Arjunan கீழே இறங்குவான். அந்த மாதிரி ஒருத்தர் வந்து தன்னுடைய பக்தனுக்காக தன்னை எப்படி குறைச்சிக்கிறார் அப்படின்னா, அதனால தான் கூடுபவரை கூடுபவரிடம் அன்பு செலுத்துபவர், தோற்பவர் அந்த கோவிந்தர். ஒரு விஷயம் நடக்கிறது தண்டகாரண்யத்துல. அயோத்தியில அயோத்தியில இருந்து ராமர், சீதை, லக்ஷ்மணர் மூணு பேரும் காட்டுக்கு கிளம்பி போயிட்டா.
காலையிலே ஓப்பன் பண்ணணும்.
இந்த மாதிரி இருக்கிற
காட்டுல போயிட்டு இருக்கா. அப்ப போகும் பொழுது தண்டகாரண்யம் சொல்லுவா காட்டை. இது வந்து நம்ம அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ரிஷிகள் எல்லாம் வரா.
வைதேகிக்கு ஃபோன் பண்ணுங்க சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிட்டு
எல்லா ரிஷிகளும் வந்து ராமரை பார்த்த உடனே விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு எல்லாம் பேசுறா.
பாஸ்வேர்டு எடிட் பண்ணி பண்ணணும் எல்லாம் உள்ள
பேசி முடிச்சுட்டு அவ என்ன சொல்றா அப்படின்னா, இந்த காட்டுல எக்கச்சக்கமான ராட்சசர்கள் இருக்கிறார்கள், தினமும் எங்களுக்கு உயிர் போய் உயிர் வருது அப்படின்ட்டு குவியல் குவியலா எலும்பு குவியலை காட்டுறா.
நேற்றுக்கு தனியா போடுறேன், இன்னைக்கு தனியா போடுறேன். மூலவர் போட்டோ இல்லை, அதனால அவர்கிட்ட கேட்டேன் ராத்திரி பத்து மணிக்கு எடிட் பண்ணி சொல்லிட்டேன். போடுறேன்.
இந்த ராட்சசர்கள் எல்லாம் இங்க வந்து அவ என்ன பண்றா அப்படின்னா, இந்த இடத்துல வந்து எல்லா எலும்பு எங்களை எல்லாம் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு போயிடுறா, நீ தான் எங்களை ரட்சிக்கணும் அப்படின்ற.
எனக்கு ஃபோன் பண்ணுங்க. எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
ராமர் ஒரு சத்திரியன். சத்திரியனுடைய தர்மம் ரட்சிப்பது. அவர் காட்டுல இருந்தாலும் கூட தன்னுடைய தர்மத்துல அவர் உறுதியா இருக்கார். அவர் என்ன சொல்றாரு ராமர் ரிஷிகள்கிட்ட, உங்களை கண்டிப்பா நான் காப்பாற்றுவேன், என்னை நம்புங்கள், என்னோட ரட்சி ரட்சனும் வந்துட்டீங்க நீங்க, உங்களை கண்டிப்பா ரட்சிப்பேன், அரக்கர்களை நான் ராட்சசர்களை அழிப்பேன் அப்படின்னு பிரதிஜை பண்ணிடுறார்.
மாமா ஆத்துக்கு போயிட்டு நான் கேட்கிறேன் மாமா, ஏதாவது கேட்கிறேன். அந்த இதுன்னு சொல்றேன், இந்த ஆயிரம் ரூபாய் அது கேட்கிறேன்.
இப்ப பேசிட்டு திரும்பி வந்துடுறா, நடந்து வரா. நடந்து வந்துட்டு சீதை கேட்கிறா ராமரை பார்த்து, ராமா நான் ஒண்ணு கேட்கட்டுமா? என்ன சீதை? ராமா மூணு விதமான பாவங்கள் சொல்றான். ஒண்ணு, பொய் சொல்லக்கூடாது. ரெண்டாவது, பிறன் மனைவியை பார்க்க கூடாது. மூணாவது, தன்னை தொந்தரவு பண்ணாதவர்களை துன்பப்படுத்தாதவர்களை நாம் துன்பப்படுத்த கூடாது. இது மூணும் பெரிய பாவம் அப்படின்னு சொல்றா. முதல் பாவம் நீ செய்ய மாட்ட, நீ வந்து இரண்டு வார்த்தை பேசாதவன், அதனால நீ பொய் பேச மாட்ட. நீ ஏகபத்னி விரதன், அதனால அந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா உன்கிட்ட சண்டைக்கே வராத அந்த ராட்சசர்களை நீ இப்ப அழிக்க போறேன்னு சொல்றியே, நீ பண்றது தப்பு இல்லையா அப்படின்னு கேட்கிறார்.
எல்லாம் அனுப்பிச்சிட்டேன்.
அப்ப அப்ப ராமர் என்ன சொல்ற, அப அபய அப அபயகம் ஜீவிதம் ஜக்யாம் துவாம் வா சீதேச லக்ஷ்மணாம் ஜக்யாம் அப்படின்றார்.
அப்புறம் யாராவது சொன்னேன், எங்க சொந்தக்காரர் அதெல்லாம் கேட்டுட்டேன். நான் என்ன சொல்றேன், எல்லாரும் சேர்ந்து இந்த தளிகை பண்ற மாதிரி மூவாயிரத்தி ஐநூறு ரூபா ஏதாவது ஒரு தளிகை ஏதாவது பண்ணிடு.
அபயகம் ஜீவிதம் ஜக்யாம் துவாம் வா சீதேச லக்ஷ்மணாம் ஜக்யாம். சீதை உன்னை விட்டாலும் விடுவேன், லக்ஷ்மணையும் விட்டாலும் விடுவேன், ஆனால் என்னை சரண் என்று அடைந்தவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் அப்படின்னு ராமர் சொல்றார். சீதை நீயே எனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, லக்ஷ்மணனையும் விட்டாலும் எனக்கு கவலை இல்லை. லக்ஷ்மணனும் சீதையும் ராமனுக்கு உயிர், சீதை அவ்வளவு உயிர். அவரை சொல்ற மகாலட்சுமியை பார்த்து நாராயணன் சொல்ற வார்த்தை, மகாலட்சுமியான உன்னையும் விட்டாலும் விடுவேன், ஆனால் என்னை ஆசிரயித்த பக்தர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் அப்படின்னு சொல்றாருன்னா அவர் எந்த அளவுக்கு பக்த பராதீனன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதைத்தான் ஆண்டாள் கூடாரை வெல்லும் கோவிந்தான் சொல்லும் பொழுது இன்னொரு அர்த்தம் என்னன்னா, கூடியவரிடம் தோற்று போடக்கூடிய அளவுக்கு ஆசையால இருக்கக்கூடிய கோவிந்தன் அப்படின்னு சொல்றார்.
ஜெயஸ்ரீ.
அந்த மாதிரி அர்ஜுனனுக்கு தேர் ஓட்டினவர், அப்புறமா வந்து திரௌபதி எல்லாம் நினைச்சப்போ வந்தவர், பாண்டவர்களுக்காக தான் நடந்து போனவர். தூது போறதுன்னா நடந்து போய் ஒரு ரொம்ப லோயஸ்ட் பொசிஷன். அவர் வந்து ஒரு துவாரகையோட மகாராஜா, சக்கரவர்த்தி, ராஜா. ஆனா தூது போறார். எதுக்காக போனார்? சாதாரண ஒரு மனுஷனா. சிலப்பதிகாரத்துல ஒரு பாட்டு வரும், இந்த பாட்டு, அந்த பாட்டை வடவரையை மத்தாக்கி, வடவரையை மத்தாக்கி வாசுகியை நானாக்கி, அதுல கடைசியில வரும், பாண்டவர்க்கு தூது நடந்தானை ஏத்தாத நாவென்ன நாவே நாராயணா என்ன நாவென்ன நாவே நாராயணா என்ன நாவென்ன நாவே அப்படின்னு ஒரு பாட்டு. பாண்டவர்க்கு தூது நடந்த நாராயணனை வாழ்த்தாத நாட்டு இருந்து என்ன பிரயோஜனம் அப்படின்னு இளங்கோவடிகள் கேட்கிறார். அந்த மாதிரி கண்ணன் வந்து நமக்காக ஆசிரித வத்சலன், நம்மள நம்மளுக்காக இறங்கி வரக்கூடியவன், சௌலபியன், சௌசீல்யன். சௌலபியன்னா எளிமையானவர், சௌசீல்யன்னா ரொம்ப அன்பானவன். நம்ம கிட்ட அவ்வளவு அன்பு கண்ணனுக்கு. அந்த மாதிரியான கண்ணனை தான் ஆண்டாள் கேட்டு இருக்கா. என்ன கேட்கிறா? கூடார வல் கூடாரை வெல்லும் கோவிந்தா. இதுல கோவிந்தான்னு ஒரு பொழுது ஒரு வார்த்தை வருது. கூடார வெல்லுன்னு சொல்லும் போது, கூடார வெல்லும் போது எதிர் எதிர்த்தவர்களை ஜெயிக்கிறார். இப்ப எதிர்க்காதவர்களை, அதாவது ஆசையா இருப்பவர்களை கட்டி பிடிச்சுக்கிறார். இப்ப ஒருத்தர் எதிர்க்கவும் இல்லை, ஆசையாவும் இல்லை, அவர் என்ன பண்றது? ஒருத்தர் சண்டையே அவரை பிடிக்கலன்னு சொல்லல, பிடிக்கலன்னு சொல்லி தின்னாலாவது எதிரின்னு சொல்லிடலாம், பிடிச்சிருக்குன்னா பட்டன்னு சொல்லலாம், பிடிச்சிருக்குன்னு சொல்ல, பிடிக்கலன்னு சொல்ல, அவர் யார் அப்படின்னா அதுக்குதான் இந்த பதத்தை யூஸ் பண்றார் கோவிந்தா. கோவிந்தன்னா யாரு? ஆடு மாடு மாடுகளை மேய்ப்பவன். கோனா பசு, பசுவை மேய்ப்பவன் கோவிந்தன். அப்ப கோவிந்தன் என்ன பண்றார் அப்படின்னா, பசுமாடு கண்ணனை பார்த்து வா வான்னு கூப்பிடுதா? கூப்பிடல, அது மாட்டு நடந்து போறது, கண்ணன் மாட்டு பின்னாடியே போறான். கண்ணன் பின்னாடியே அதோடைய ப்ரொடெக்ஷனுக்காக அதை ரட்சித்துட்டே போறான். அப்போ கண்ணன் எப்படின்னா தன்னை ஆசிரயித்தவர்களுக்காக தோற்று போவான், தன்னை வணங்காதவர்கள் கூட அவர்களையும் ரட்சிக்க கூடியவன். அதனாலதான் கோவிந்தான்ற பதத்தை போட்டிருக்கான். இந்த கோவிந்தா வந்து ரொம்ப ஸ்பெஷல். இந்த பாசுரத்துல மூணு தடவை கோவிந்தா சொல்லுவா. இன்னைக்கு ஒரு தடவை கோவிந்தா சொல்லுவா, நாளைக்கு ஒரு தடவை குறையில்லாத கோவிந்தா சொல்லுவா, நாளைக்கும் கோவிந்தா சொல்லுவா. இந்த மூணு கோவிந்தா சொல்றது ரொம்ப விசேஷமா சொல்றா. இன்னைக்கு சொல்ற கோவிந்தாக்கு தன்னை பசுமாட்டுக்கு பின்னாடியே போய் ரட்சிக்கக்கூடியவன், அதாவது தன்னை யாரும் கூப்பிடலைனா கூட அவ எல்லாம் அவருக்கு குழந்தைதான், அதனால அவர் போய் ரட்சிக்கிறவர் அர்த்தமாகுது. இந்த மூணு சொல்றதுதான் வந்து எல்லா இடத்துலையும் ரொம்ப உறுதியா இருக்கு. நம்ம சங்கல்பம் பண்ணுவோம், ஹரி ஓம் தத்சது ஸ்ரீ கோவிந்த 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 அப்படின்னு மூணு தடவை பண்ணுவோம். இது எங்கேருந்து வருது? இந்த மாதிரி தான் வருது. ஆண்டாலும் இதையே தான் ஃபாலோ பண்றா. வேதத்திலேயே வருது, வேதத்துல வரதையே அவரும் ஃபாலோ பண்ணி மூணு தடவை சொல்றான். இதைத்தான் இன்னைக்கு நம்மளுடைய லௌகிகத்திலையும் எல்லா இடத்துலயுமே மூணு தடவை ஒரு விஷயத்த சொன்னா அது பினிஷ்னு அர்த்தம். தவாரி கூப்பிடுறது கூட மூணு தடவை தான் கூப்பிடுவான், ஏழை விடும் போது மூணு தடவை தான் விடுவான். இதெல்லாம் எங்கேருந்து வருது? நமக்கு ஆண்டாள் வேதம் எல்லாத்தையும் இந்த மாதிரி மூணு மூணு தடவை தான் சொல்ல சொல்லியிருக்கு. அந்த மாதிரி மூணு தடவை ஆண்டாள் கோவிந்த பதத்தை உபயோகிக்கிறான்.
இன்னைக்கு நாம நூறு தடா உற்சவம்னு கொண்டாடுறோம். ஏன்னா இந்த கூடாரவல்லியை ரொம்ப ஒரு ரொம்ப விமர்சையா நூறு தடா உற்சவம்னு சொல்றோம். இந்த நூறு தடா உற்சவத்துக்கும் இந்த கூடாரவல்லிக்கும் என்ன சம்பந்தம்? கூடாரவல்லின்றது ஆண்டாள் கண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதத்தை ஆல்மோஸ்ட் கிடைச்சிட்டு அவருக்கு. அதுக்காக அவ செலிப்ரேட் பண்றா, சந்தோஷப்படுறா. மூடனை பெய்து முழங்கை வழிவார எல்லாரும் சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டார். இதுக்கும் நூறு தடா வெண்ணெய் அப்படின்னு சொல்லி நம்ம இங்க வந்து நூறு பாத்திரம் வச்சு எல்லாம் பண்றதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, ஆண்டாள் தன்னுடைய நாச்சியார் திருமொழியில ஒரு வார்த்தை சொல்றான். நாறு பொழும் நாறு நாறுநரும் பொழில் மாலிருஞ்சோலை நம்பிட்டு நான் நூறு தடாவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன், நூறு தடா நிறைந்த அட்டார அடிசில் சொன்னேன், ஏறு திருவுடையான் இன்று வந்து இவை கொள்ளுங்கொளோ. பெரியாழ்வாருடைய புத்திரி தான் ஆண்டாள். பெரியாழ்வாருடைய ஆஹ் என்ன இந்த குல தெய்வம் அப்படின்றது வந்து யார் அப்படின்னா கள்ளழகர், திருமாலிருஞ்சோலை இருக்கக்கூடிய சுந்தர வரதராஜ பெருமாள். அதனால ஆண்டாள் வந்து வேண்டிக்கிறாள், எனக்கு நாராயணனாகிய கண்ணனாகிய நீ வந்து கல்யாணம் பண்ணிண்டா கள்ளழகர் பெருமாளே உனக்கு நூறு தடாவில் நூறு அண்டாவில் சர்க்கரை கொண்ட அக்காரடிசல் பண்ணி உனக்கு நான் நேர்த்தி கடன் வேண்டிக் கொள்கிறேன்னு வேண்டிட்டு இருக்கார். அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழிச்சு ஆண்டாளுக்கு திருவல் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஸ்ரீரங்கத்துல இருந்து விசை வந்துட்டு ஆண்டாளை வர சொல்லு அப்படின்ட்டு. அப்ப பெரியாழ்வார் அழைச்சின்னு போற ஆண்டாள் வந்து பெருமாளுடைய சன்னதிக்கு உள்ள போனா உள்ள போனவ அப்படியே ஜோதியா ஐக்கியமாயிட்டான். கடைசி வரைக்கும் நூறு தடா வெண்ணெய் அவ பண்ணவே இல்லை. ரொம்ப காலத்துக்கு அப்புறமா ஆண்டாளுடைய காலத்திலெல்லாம் முடிஞ்சு, அதுக்கப்புறம் ஆழ்வார்கள் எல்லாம் முடிஞ்சு, நாதமுனிகள் ஆழ்வந்தார் எல்லாரும் முடிஞ்சு, அதுக்கப்புறமா ராமானுஜர் வந்து இந்த மாதிரி உபன்யாசங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது சிஷ்யர்களுக்கு சிஷ்யர்களுக்கு காலட்சேபம் பண்ணிட்டு இருக்கும்பொழுது இந்த பாசுரத்தை சேவிக்கிறார். இந்த நாறு கொடும் மாலிருஞ்சோலை நம்பிட்டு நான் நூறு தடாவில் வெண்ணெய் பராவி வைத்தேன், நூறு தடா நிறைந்த அட்டாள அரிசில் சொன்னேன், ஏழு திருவுடையான் இன்று வந்து இவை கொள்ளுங்களோ அப்படின்னு படிக்கிறார். படிச்சவனதான் அவருக்கு ஞாபகம் வருது, அவருக்கு தோன்றது, ஆண்டாள் நூறு அண்டால அட்டார அரிசில் பண்ணி சுந்தர வரதராஜ பெருமாளுக்கு தரேன்னு சொன்னாலே அவர் கொடுத்திருக்க மாட்டாளே, இப்ப அவளுடைய அவ பண்ண அந்த நேர்த்தி கடனை யார் நிறைவேற்றி வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நான் நிறைவேற்றி வைக்கிறேன்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி கள்ளழகர் கோயிலுக்கு போய் நூறு அண்டா நிறைய அட்டார அரிசில் பண்ணி பெருமாளுக்கு அவர் நைவேத்தியம் செய்து ஆண்டாள் சார்பாக ராமானுஜர் செய்தார். அதை அதை எடுத்துட்டு பிரசாதத்தை எடுத்துட்டு ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போனாராம். பொதுவா தன்னுடைய நேர்த்திக்கடன், ஒரு தந்தையுடைய நேர்த்திக்கடனை அண்ணன் செய்து வைக்க வேண்டும் அப்படின்றது இயல்பு, குடும்ப இயல்பு. அதனால அதை ஒட்டியே ஆண்டாள் கோயிலுக்கு ஸ்ரீ ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு ராமானுஜர் போடும் பொழுது ஆண்டாள் அர்ச்சகர் வடிவில் அவரை அண்ணன் என்று அழைத்தார். அதனால தான் ஆண்டாள் ஆண்டாளுடைய வாழ்க்கை நாம பாடும்போது கூட ஸ்ரீபெரு ஸ்ரீபெரும்புதூர் முனி முனிக்கு பின்னானால் வாழியேன்னு சொல்லுவா. அதாவது ராமானுஜருக்கு தந்தையானவள் ஆண்டாள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அந்த ராமானுஜர் அந்த மாதிரி பண்ணதை ஒட்டி தான் இன்னைக்கும் கூட ஸ்ரீரங்கத்தை ஆரம்பிச்சு எல்லா கோயிலையுமே இன்னைக்கு இந்த நூறு தரா அட்டாள வைபவம்ன்றது எல்லா கோவிலையும் பண்றா. கூடாரவல்லியை வச்சு அதோட சேர்த்து பண்றா. கூடாரவல்லி தான் கல்யாணம் பண்ணிக்க பெருமாள் பர்மிஷன் கிடைச்ச நாள் அப்படின்னு அவ சொல்லிட்டு இருக்கா. அதனால அதை வச்சு பண்ணிட்டு இருக்கா. பெருமாள் பர்மிஷன் கொடுத்த அதை பேஸ் பண்ணி அன்னைக்கு கூடாரவல்லியே இந்த நூறு தரா உற்சவமா எல்லாம் கொண்டாடி இருக்கா. இதுதான் அர்ச்சகருடைய இது. இப்போ ஆண்டாள் வந்து இந்த மாதிரி கேட்கிறா. எது கேட்கிறா? எனக்கு தோடு கொடு, வளையல் கொடு, வயத்துல இடுப்புல ஒட்டியானம் கொடு, காலில் கொலுசு கொடு, எல்லாம் கேட்கிறா. நமக்கு என்ன அர்த்தம் வரும்? ரெண்டாவது பாட்டுல நெய் உண்ணோம், பால் உண்ணோம், மயிரிட்டெழுதோம், மலரிட்டு நாம் முடியும் அப்படின்னு சொன்ன ஆண்டாள் இன்னைக்கு வளையல் கொடு, தோடு கொடு, கொலுசு கொடு அப்படின்னு கேட்கிறான்னா ஏன் அப்படின்னா, பகவானை கல்யாணம் பண்ணிக்க போறான். நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு எப்படி இருக்கணும்? கண்ணன் எவ்வளவு அழகு, ஜோதி வடிவானவர். அதாவது அதாவது சூரியனே பூசக்கூடிய, சூரியனுக்கே வெளிச்சம் கம்மி ஆயிடுமா கிருஷ்ணர் பாட்டுல, அந்த அளவுக்கு ஜொலி ஜொலிப்பா இருக்கக்கூடிய பகவான். அவர் படத்துல போய் நான் நிக்கணும்னா என்னை கொஞ்சமா நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் இல்லையா? அதற்காக எனக்கு கொடு. நான் என்ன அழகுபடுத்தியதால இல்ல, கண்ணனுக்கு ஈக்குவலா ஒருத்தர் நிக்கணும். கண்ணன் மனைவின்னு போய் நிக்கும் பொழுது இவ்வளவு சுமாரா இருக்காளே, இந்த பொண்ணைய கல்யாணம் பண்ணிட்ட அப்படின்னு கண்ணனை கேட்பா இல்லையா அம்மா? அப்படி கேட்கக்கூடாது இல்லையா? யசோதை கேட்கக்கூடாது இல்லையா? அதனால எனக்கு இதெல்லாம் கொடு அப்படின்னு கேட்டு வாங்கிக்கிறான். நாமளே கூட நம்ம பார்ப்போம், பெருமாளை சேவிக்க போடும் பொழுது என்ன பெரிய வஸ்திரம் இருக்கு, சுமாரா போனா போறாதா அப்படின்னு போகக்கூடாது. இப்ப நம்ம வந்து சின்ன ஒரு சுச்சுவேஷன், நம்ம ஊர்ல இருந்து வரோம், நம்ம அப்பா அம்மா வெளியூர்ல இருக்கா, குழந்தைங்க வெளியூர்ல இருந்து பேர பசங்களோட போறாங்க. அந்த அப்பா அம்மாக்கு என்ன தோணும்? பேர பசங்க அழுக்கு துணியோட போய் நின்னா அந்த அப்பா அம்மா எப்படி நினைப்பா? இதே அந்த பேர பசங்க புது துணியோட போய் நின்னா அந்த தாத்தா பாட்டி எப்படி நினைப்பா? அதுதான் பெருமாள். என்ன நம்ம குழந்தைங்க நல்ல துணி இல்லாம வந்து நிக்கிறது அப்படின்னு வருத்தப்படுவாங்க. அதனால நம்மகிட்ட இருந்தால், இல்லைன்னா பெருமாள் போய் கேட்க போறோம். இருந்ததுன்னா நாம புது துணி உடுத்திக்க வேண்டியது எப்ப தெரியுமா? கோயிலுக்கு போகும்போதுதான் புது துணி உடுத்திக்கணும். மத்த நேரத்துல வீட்டுல ஃபங்க்ஷன்ல போடுறதெல்லாம் அடுத்த பட்சம்தான். மனுஷால் பாடுறதுக்காக நம்ம வாழணும், அது இல்ல, பகவான் பாடுறதுக்காக நம்ம வாழணும். அவரை எப்பெல்லாம் சேவிக்க போறோமோ, கோயிலுக்கு உற்சவத்துக்கு போறோமோ, நிறைய நகைகளை போட்டு நிறைய பட்டு துணி பட்டு புடவை பட்டு துணியை உடுத்திண்டு நல்ல அலங்காரம் பண்ணிட்டு கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லுவா. பளிச்சுன்னு போகணும் அப்படின்னுவா. எதுக்காக அப்படின்னா பகவான சந்தோஷப்படுத்துறதுக்காக. என்னுடைய சந்தோஷத்துக்காக கிடையாது, நான் என்ஜாய் பண்றதுக்காக கிடையாது, அவருடைய சந்தோஷத்துக்காக. அதைத்தான் இந்த ஆண்டாள் சொல்றா. பகவானுடைய சந்தோஷத்துக்காக உன் பக்கத்துல நிற்கும் பொழுது உனக்கு பெருமையா இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் இந்த மாதிரி என்ன அலங்காரம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றா. மூடினை பெய்து முழங்கை வழிவார அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல பராசர பட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஆச்சாரியன் இருந்தார். அந்த ஆச்சாரியன் என்ன சொல்றாரு அப்படின்னா, முடனை பெய்து முழங்கை வழிவாரன் தான் சொல்லியிருக்கு, ஆண்டாள் சாப்பிட்டான்னு சொல்லவே இல்லை அப்படின்னு. ஏன் சாப்பிடலையா அப்படின்னா, கண்ணன் கிடைத்து விட்டான், எல்லாமே சந்தோஷமாயிடுச்சு எல்லாருக்கும். அதுக்கப்புறமா அந்த அக்கார அரிசி சாப்பாடு கூட அவளுக்கு ஒன்றும் பெருசா தெரியலையா. அதனாலதான் இந்த இதெல்லாம் ஆழ்வார் சொல்லும் போது கூட உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் கண்ணன் அப்படின்றார். அந்த மாதிரி ஆண்டாளுக்கு நீயே கிடைச்சிட்ட, கை கையில எடுத்து இந்த கையில எடுத்து சட்டை பண்ண சட்டை பண்ணல இருந்து நெய் இங்க வரைக்கும் வழிகிறது. ஆனா சாப்பிடணும்னே எனக்கு தோணலை. ஏன் தோணலை தெரியுமா? நீ எனக்கு கிடைச்சிட்ட. அந்த மாதிரி ஆண்டாளுக்கு பகவான் கிடைத்த தினம் இந்த தினம். ரொம்ப விசேஷமான தினம், நமக்கும் ரொம்ப விசேஷமான தினம். எத்தனையோ பண்டிகைகள் நம்ம கொண்டாடினாலும் கூட கூடாரவல்லி நமக்கும் ரொம்ப விசேஷமான தினம். ஏன்னா ஆண்டாள் நமக்கெல்லாம் ஆச்சாரியன், பகவானை அடைவதற்கு எப்படி போகணும்னு வழிகாட்டி கொடுத்தவள். அது மட்டும் பண்ண இல்லாம அதை பாட்டா எழுதி வச்சு வருஷா வருஷம் நாமளும் படிச்சு அர்த்தம் தெரிஞ்சுட்டு எப்படி எல்லாம், அதாவது கோர்ஸ் கரெக்ஷன் சொல்லுவா இல்லையா, தப்பு தப்பா போயிட்டு இருக்கும்போது ஒரு கோர்ஸ் கரெக்ஷன் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நம்மளை அப்பப்ப கரெக்ஷன் பண்ணி கரெக்ஷன் பண்ணி அனுப்பிச்சு விட்டுட்டே இருப்பா. நம்மளுக்கும் கேட்டுட்டே இருப்போம். கண்டிப்பா அவளை மாதிரி போட முடியலனாலும் ஒரு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் ஒரு பர்சன்டா வருஷா வருஷம் சேஞ்ச் ஆகணும்னா நூறு வருஷத்துல நூறு பர்சன்ட் வந்துட மாட்டோமா? அந்த மாதிரி போக வேண்டியதான். அப்படி ஒரு ஒரு பர்சன்டா இம்ப்ரூவ் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணி நாம போறதுக்கு ஆண்டாள் நமக்கு ஆச்சாரியன் ஸ்தானத்துல இருந்து நாமை பகவானை அடைவதற்கு, இதை வந்து தாயார்ன்றதுனால ஆச்சாரியனா சொல்லாம புருஷகாரமா சொல்லுவா. எப்படி இருந்தாலும் மகாலட்சுமியும் ஒரு ஆச்சாரியன் தான் நமக்கு. அதனாலதான் லட்சுமிநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பரம்பரை மகாலட்சுமியிலேருந்து ஆரம்பிக்குது. ஏன்னா பகவான் அடையும் போது அப்ப ஆண்டாளும் நமக்கு ஆச்சாரியனா இருந்து எப்படி பகவானை அடையணும் அப்படின்னு காமிச்சிருக்கான். ஏன்னா அவ பண்ண மெத்தடுக்கு கண்ணன் ஓகே சொல்லி அவளை அடைக்க அடைஞ்சிக்கிறது வந்து ஓகே சொல்லிட்டாரு இல்லையா? அப்போ நாமளும் அதே வழியை ஃபாலோ பண்ணோம்னா நாமளும் போயிடலாம். இதைத்தான் நேர்த்தி சொல்லும் பொழுது மேலையார்கள் சொல்லுவன வேண்டுவன கேட்டியேல் அதையும் சொல்லியிருக்கா. பெரியவா சொன்னா கேட்டணும், ஆண்டாள் சொன்னா நாம செய்யணும். ஆண்டாள் எப்படி பண்ணாலும் அதை நாமளும் செஞ்சு நாமளும் பகவானை அடைவதற்கு ஆண்டாளே நமக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும், வழிகாட்ட வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய பிராசுரத்தை மீண்டும் சேவிக்கலாம். கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா
உந்தன்னை பாடி பறை கொண்டு யாம்பெரும் சன்மானம்
நாடுபுகழும் பரிசினால் நன்றாக சூடனமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடனமே என்றனைய பல்கணமும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே மார்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார
கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
ஆண்டாள் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
திருவடிகளே சரணம்.
சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.
போட்டோ எடுத்துட்டோம் முதல்ல.